Welcome back SSL family.
இன்றைக்கி வதக்கி அரைச்ச சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் வானல் சூடாகணும், எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு எண்ணெய் சூடாகணும்னா கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்துடும். மிளகு சீரகம் இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணா போட்டுக்கோங்க, வேணா ஸ்கிப் பண்ணிடுங்க. மிளகு சீரகம் போட்டால் அந்த ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். மிளகு சீரகம் நல்லா வரணும். ஒரு வெங்காயம் பெரிய சைஸ் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கணுன்னு வெங்காயம் நல்லா வதங்கணுன்னு பூண்டு போட்டுக்கோங்க. பூண்டு, காஞ்ச மிளகா, புளி வந்து ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி ஆட் பண்ணிடுங்க. நான் ரெண்டு பெரிய பெரிய தக்காளி இருக்கிறதுனால ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன். ரெண்டு தக்காளி போதுமானது. ஏன்னா நான் தேங்காய் போட போகிறேன். வதக்கி வச்ச சட்னி தேங்காய் போட்டு சேர்த்துருவோம். நாங்கள் இருக்கிறது 3 மெம்பர்ஸ் தான். ஒருத்தருக்கு தாராளமாக வரும். தக்காளி நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்தோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அது கொஞ்ச நேரம் வேக விட்டேன். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி ஓரளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அரை மூடி தேங்காய் வச்சுருக்கேன். சின்ன சின்னசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு நல்லா ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் சூடாகட்டும். சூடானோடனே மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறி வந்துருச்சு. செஞ்சிட நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி தண்ணி ஊற்றிக்காமல் கொஞ்சம் இப்படி அரைச்சிடுங்க. அப்போ தான் தேங்காய்லாம் நல்லா மசியும். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணிங்க. உப்பு அது கரெக்டாக இருக்கான்னு வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். உப்பு கம்மியாச்சுன்னா அரைக்கும் போது போட்டு ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. பாருங்க, நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே நம்மளுக்கு போதும். ஸோ வதக்க சட்னி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம மிக்ஸி ஜார் வந்து வதக்கின வானலில் வந்து சேர்த்திட்டோம். இப்போ மிக்ஸி அரைச்சி ஊற்றும் போது தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சி ஊற்றுங்க. மிக்ஸி வந்து சட்னி ஊற்றும் போது. ஸோ சுவையான வதக்கி சட்னி ரெடி. இது வந்து களி, தோசை, இட்லிக்கெல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.